ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ marthandam சர்ச்சில் இருக்கேன். இப்போ மணி வந்து நைட்டு 10:30 மணி. இந்த 10:30 மணிக்கும் இந்த சர்ச்சில் பயங்கர கூட்டமாக இருக்குது. நிறைய மக்கள் இந்த சீரியலை பார்க்க வந்திருக்கணும். ரொம்ப அழகாக சீரியல் டெக்கரேஷன் பண்ணியிருக்கணும். லைட்டெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சர்ச்சு கேம்பஸில் எல்லாம் நிறைய சீரியல் போட்டிருக்கணும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. மரத்தில் எல்லாம் நிறைய சீரியல் போட்டிருக்கணும். நிறைய ஸ்டார் தொங்க விட்டுருக்கணும். நைட்டு ஃபுல்லாக இந்த சர்ச்சில் பயங்கர கூட்டமாக தான் இருக்கும். நிறைய மக்கள் வந்து இந்த சீரியலை பார்த்து கண்டுகளிச்சிட்டே இருப்பாங்க. இங்கே வரக்கூடிய எல்லாருமே குடும்பம் குடும்பமாக வரணும். சின்ன பிள்ளைகள், பெரியவங்க சொல்லி நிறைய பேர் இங்கே வந்துகிட்டே இருக்கணும். நைட்டு ஃபுல்லாக இங்கே மக்கள் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த சீரியல் இங்கே இருக்கும். அது மாதிரி நிறைய பேர் இங்கே வந்து ஃபோட்டோஸ் எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும், வீடியோஸ் எடுக்கணும். இங்கே மாத்திரம் இல்லை, நிறைய சர்ச்சுகளில் சீரியல் போட்டிருக்கணும். இந்த வீடியோவில் மொத்தம் 4 சர்ச்சில் போட்டிருக்கக்கூடிய சீரியலை பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இது முதல் சர்ச்சு marthandam CSI church. இந்த சர்ச்சு marthandam காந்தி மைதானம் ஜங்ஷனில் இருக்குது. நீங்கள் வரக்கூடியவங்க அந்த ஜங்ஷனில் வந்தால் இந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய சீரியலை பார்க்கலாம். இந்த சர்ச்சு முழுவதும் சர்ச்சு கோபுரத்தில் எல்லா இடத்துலையுமே பல வண்ணங்களில் இருக்கக்கூடிய சீரியலை போட்டிருக்கணும். இதெல்லாம் இந்த மரத்தில் போட்டிருக்கக்கூடிய சீரியல் தான். ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பையன்மார் முகமூடியெல்லாம் வச்சு ஊத்தெல்லாம் ஊதிட்டு அப்படி நல்லா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். நீங்களும் அந்த இடத்துக்கு வந்தால் இந்த சீரியல் அழகெல்லாம் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த சர்ச்சைக்கு போகக்கூடிய அந்த படிக்கட்டுகளில் சீரியல் போட்டிருக்கணும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சர்ச்சு எதுன்னு ஏன்னா அழகிய மண்டபம் சிஎஸ்ஐ சர்ச்சு. இந்த சர்ச்சிலையும் ரொம்ப அழகாக சீரியல் போட்டிருக்கணும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேயும் நிறைய மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து இந்த சீரியல் லைட்டு எல்லாமே வந்து பார்த்துட்டு போகணும். இங்கேயும் ரொம்ப நல்ல அழகாக டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருக்கணும். பனிக்காலத்தை குறிக்கக்கூடிய விதத்தில் உள்ள பல கண்காட்சிகள் அந்த இடத்துல வச்சுருக்கணும். கிறிஸ்மஸ் மரம், இன்னும் பல பொருட்களை பயன்படுத்தி இந்த காட்சியை இங்கே வடிவமைச்சிருக்கணும். பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. அதே மாதிரி செயற்கை நீரூற்ற இந்த பகுதி மக்கள் இந்த சர்ச்சில் உருவாக்கி இருக்கணும். செயற்கை நீரூற்று இதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து இந்த சர்ச்சு கேம்பஸுக்குள்ளே போனால் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறிக்கும் விதமாக குடில் போன்ற அமைப்பு வச்சுருக்கணும். சின்ன சின்ன வீடுகள், மரங்கள், பாறைகள், மாட்டுத்தொழு, இப்படி இயேசு பிறப்பின் போது காணப்பட்ட அந்த காட்சிகளை இங்கே சித்திரமாக ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்கணும். இங்கே பாருங்கள், இது இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பிறப்பை காட்டக்கூடிய அந்த காட்சிகள். இங்கேயும் சர்ச்சில் ரொம்ப அழகாக சீரியல் போட்டு பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சர்ச்சு ஏதுன்னு என்ன நெய்யூர் சிஎஸ்ஐ சர்ச்சு. இங்கேயும் ரொம்ப அழகாக சீரியல் எல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறோம். மரங்கள் எல்லாம் அழகாக போட்டிருக்கிறோம். அதே மாதிரி சர்ச்சில் பல வண்ணங்களில் வரக்கூடிய விதத்தில் அந்த சீரியல் போட்டிருக்கிறோம். அது மாதிரி இந்த சர்ச்சு கேம்பஸ் எல்லாமே ரொம்ப அழகுபடுத்தியிருக்கணும். செடிகள்லாம் மரங்கள்ல எல்லாத்துலேயுமே சீரியல் போட்டு ரொம்ப அழகாக வச்சுருக்கணும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேயும் நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமாக நைட்டு வந்து பார்த்துட்டு தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி 12 மணி, நைட்டு 12 மணி. இந்த நேரத்துலையும் நிறைய மக்கள் இங்கே வந்துட்டு தான் இருக்கணும். விடிய விடிய நிறைய பேர் இங்கே வந்து இந்த சீரியலுடைய அழகையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு தான் போவாங்க.
இன்றைக்கு Kanyakumari மாவட்டத்தில் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் ரொம்ப ஆடம்பரமாக அழகாக இருக்குது. நைட்டு பொதுவாக யாருமே தூங்கியது கிடையாது. ஃபுல்லாக எல்லாருமே குடும்பம் குடும்பமாக இந்த பகுதிகளுக்கு ஒரு ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரொம்பவே இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சீரியல் எல்லாமே மரங்கள் எல்லாம் சீரியல் போட்டிருந்தனால மரங்களை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. மரங்கள், பொருட்கள், இன்னுமாக செடி கொடின்னு அத்தனை இடத்துலையுமே அவங்க சீரியல் போட்டு ரொம்ப அழகுபடுத்தி இருக்கணும். இந்த சர்ச்சு கேம்பஸ் முழுவதுமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. Kanyakumari மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளில் உள்ள மக்களும் இந்த இடத்துக்கு வந்து இந்த சீரியல் எல்லாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சர்ச் எதுன்னு சொன்னால் கருங்கல் சிஎஸ்ஐ சர்ச்சு. இந்த சர்ச்சிலையும் ரொம்ப அழகாக சீரியல் அலங்காரம் பண்ணியிருக்கணும். இங்கேயும் நிறைய மக்கள் இந்த இரவு பொழுதுலையும் வந்து பார்த்துட்டே இருக்கணும். நல்ல கூட்டமாக இருக்குது இந்த பகுதியில். எக்கச்சக்கமான வாகனங்கள் வருது. வண்டி எல்லாமே டிராஃபிக் ஆகி தான் இந்த இடத்த விட்டு கடந்து போகுது. அந்த அளவுக்கு இங்கேயும் மக்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்கணும். இங்கேயும் மரங்களில் செடிகள் எல்லாம் சீரியல் போட்டு இந்த பகுதியை ரொம்ப அழகாகவே மாற்றியிருக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.